Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ஒரு சூப்பர் டூப்பர் கலெக்ஷன் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்தாச்சு. நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு கலெக்ஷன், சூப்பர் மெகா ஹிட் கொடுக்கக்கூடிய ஒரு அல்டிமேட்டான கலெக்ஷன். Because இந்த பர்டிகுலர் சாரீஸ் நம்மளோட பொட்டிக்கில் ஆல்மோஸ்ட் செவன் டைம்ஸ் போட்டிருப்போம். செவன் டைம்ஸுமே சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்த ஒரு கலெக்ஷன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த கலெக்ஷன் சோல்டுன்னு சொல்லியிருந்தோம். பட் இப்போ ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்தாச்சு. யாரெல்லாம் கேட்டிருந்தீங்களோ அவங்க எல்லாம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் ப்ரீமியம் பனாரசி, பனாரசிலேயே ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான ஒரு பனாரசியில் pure katan soft silk saree. And இந்த டைம் நியூ கலரும் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த பர்டிகுலர் கலர் இது வரைக்கும் போட்டதே கிடையாது. இப்போ நியூவாக லான்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஃபேபுலஸான ஒரு லாவெண்டர் வித் அழகான ஒரு பேஸ்டல் க்ரீம் கலரில் மீனாக்காரி வீவிங்கோட சாரி ஃபுல்லாக செம்ம அழகாக இருக்குது. மல்டி கலர் மீனாக்காரி வீவிங் கொடுத்துருக்கிறதுனால இந்த சாரி இன்னுமே அழகாக இருக்குது. அண்ட் சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸும் ரொம்ப ரொம்ப ரிச்சான ஒரு சூப்பர் வீவிங்கில் வந்திருக்கு. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு இந்த சாரியோட லுக் இருக்கும். சாரி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர சாஃப்டாக இருக்கும். கலர் காம்பினேஷன் அடி தூள் வைப்ரண்ட்டாக இருக்கும். யார்கிட்டேயுமே இல்லாத ஒரு கலெக்ஷன் இந்த கலெக்ஷன். ஈவன் நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கூட நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. சேலஞ்சிங் ப்ரைஸ் பாயிண்ட்டாக சொல்கிறேன். இந்த சாரீஸோட ஆக்சுவல் காஸ்ட் ஈவன் நம்மளோட பொட்டிக்லையுமே ஒரு செவன் டைம்ஸ் போட்டிருப்போம். அந்த செவன் டைம்ஸுமே கொடுத்த price one four double nine. But இந்த time hundred rupees flat offer கொடுத்து இந்த பியூட்டிஃபுல் சூப்பர் ப்ரீமியம் கலெக்ஷனை one three double nine with free ஷிப்பிங்கோடு கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. கலர் காம்போ அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். அழகான ஒரு க்ரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்போவில் செம்ம அழகான ஒரு rich weaving pallu and rich வீவிங்கோட grand லுக்கில் உங்களுக்கு வந்து பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும்.
அண்ட் இந்த சாரீஸ் எல்லாமே ட்ரெண்டி கம் ட்ரெடிஷ்னல் சாரீஸ்ன்னு சொல்லலாம். ட்ரெண்டியாகவும் இருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். நீங்கள் பார்ட்டிக்கும் ட்ரே பண்ணிட்டு போகலாம், வெட்டிங்க்கும் ட்ரே பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன் பாருங்கள், எவ்வளோ ரிச்சாக இருக்குது. அண்ட் சாரியோட என்டையர் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆன்டிக் கோப்பரில் ரொம்ப ப்ரிட்டியான மீனாக்காரி வீவிங் ஸ்டைலில் உங்களுக்கு வீவிங் கொடுத்துருப்பாங்க. இந்த கலர் காம்போ அவ்வளோ ஒரு ஹிட் கொடுத்தது. செம்ம அழகான கலர் காம்பினேஷன். எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. One three double nine with free ஷிப்பிங்கோட இந்த சாரீஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. So saree நான் டிரான்ஸ்பரண்ட் சாரீ, நீங்கள் சிங்கிள் ப்ளீட்லேயும் ட்ரே பண்ணிக்கலாம். ப்ளீட்ஸ் எடுத்து ட்ரே பண்ணுறதுக்கும் ஒரு சூப்பர் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாடி ஹக்கிங் சாரீ. இந்த சாரீஸ்லாம் நீங்கள் கட்டும்போதே நீங்கள் சொல்கிற பேச்சு எல்லாமே கேட்கும். Because இதுக்கு எந்த வித ப்ரீ ப்ளீட்டும் தேவையில்லை. நீங்கள் சாரியை வார்ட்ரூப்லேருந்து அப்படியே அழகாக எடுத்து ப்ளீட் பண்ணி வச்சு ட்ரே பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் கம்ஃபர்டபுளான ஒரு லைட் வெயிட்டான அழகான ஒரு soft silk pattern. So colour combination பாருங்கள். ட்ரெடிஷ்னலான ஒரு எல்லோ வித் அழகான ஒரு wine colour combination. Yellow with maroon பார்த்துருப்பீங்க, எல்லோ வித் ரெட் பார்த்துருப்பீங்க, எல்லோ வித் க்ரீன் பார்த்துருப்பீங்க. பட் இந்த கலர் ஒரு யூனிக்கான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க.
சாரி எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் இந்த சாரீ ஒரு இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவாங்க, டொக்காய்ஸ் ப்ளூ வித் அழகான ஒரு மெஜந்தா பிங்க் கலர் டோனில் செம்ம அழகாக இருக்குது. பார்டரில் ஃபேன்சியான ஒரு பார்டர் ஸ்டைல் கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரீ டீஃபால்ட்டாகவே ஒரு ஷைனிங்கில் இருக்கும். இந்த பியூட்டிஃபுல் கலெக்ஷன் இந்த டைம் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ளாட்டாக ஆஃபர் கொடுத்து one three double nine with free ஷிப்பிங்க்கு கொடுத்துருக்கோம். Almost six to seven colours அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Because இந்த டைமும் லிமிட்டட் பீசஸ் மட்டுமே கொண்டு வந்திருக்கும். எல்லா கலர்ஸுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இனிமேல் கிடைக்காது. Keep supporting. Thank you.